அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று ஆடி மாதத்தில் வர்ற திருவோண நட்சத்திர நாள் வருதுங்க. இந்த திருவோண நாளில் பெருமாளுக்கு திருவோண நட்சத்திரம்னாலே அது பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம். ஏன்னா திருமால் 10 அவதாரத்தில் ஒன்றான வாமன அவதாரம் எடுத்த போது திருமால் திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திர நாள்லே நம்ம பெருமாளை வழிபடும் போது நமக்கு சகலவித சௌபாக்கியங்களோட ஏழு ஏழு பிறவிகளுக்கும் நம்ம செல்வ செழிப்போடு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையுங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த மட்டுக்கும் ஒவ்வொரு மாதமும் வரும் திருவோண நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரத்தில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபடலாம். விரதம் இருக்கவங்க விரதம் இருந்து, அதாவது மூணு நேரமும் உணவு எதுவும் எடுத்துக்கிடாமல், அதாவது துளசி தீர்த்தம் மாத்திரம் எடுத்துக்கிடணும். அப்படி எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கவங்களும் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் எடுத்துகிட்டு கூட நம்ம பெருமாளை வழிபடலாம். இது எப்படி வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பெருமாளை வழிபடுறதுக்கு சனிக்கிழமையில நல்ல உகந்த நாள், ஏகாதேசி இது எல்லாமே உகந்த நாள். அதை விட திருவோண நட்சத்திர நாள்லேயும் நீங்கள் விரதம் இருந்து இந்த மாதிரி பெருமாளை வழிபடும்போது உங்களுக்கு கேட்டது கிடைக்கும், தொழில் வளர்ச்சி நடைபெறும், வருமானம் எவ்வளவுக்கு குறைவாக இருக்குது, தொழில் எவ்வளோ தான் நடக்க மாட்டேங்குன்னு நினைக்கிறவங்க கூட இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்பட்டு வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகுங்க. நீங்கள் இந்த விரதம் எப்படி இருக்கணும்னா, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூமில் பெருமாள் படம் இருந்தால் அதை நல்லா தொடச்சி அவருக்கு பிடிச்ச மஞ்சள், சந்தனம், குங்குமம்லாம் வச்சு புனுகெல்லாம் இருந்தால் அதெல்லாம் கூட நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜவ்வாது இதெல்லாம் மன உள்ள பொருட்களை அந்த படத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு அவருக்கு பிடிச்ச துளசி மாலை ஒன்று வாங்கி போட்டு அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் நல்ல பசு நெய்யில் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பசு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு முகமாக தீபம் ஏற்றி பெருமாளை வழிபட்டு நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். விரதம் தொடங்கும் போது நீங்கள் என்ன செய்யணும்னா, கொஞ்சம் துளசி இலையை தண்ணியில் போட்டு அதை தீர்த்தமாக வச்சுக்கணும். அந்த தண்ணியை தான் நீங்கள் இந்த அதாவது காலையில், மதியம், சாயந்தரம்னு 3 நேரமும் நீங்கள் பருகணும். சாயந்தரம் அதுக்கு அப்படி பருகிட்டு நீங்கள் அன்னைக்கு சும்மா ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது இதெல்லாம் செய்யாமல் பெருமாளுடைய பாடல்கள் ஏதாவது இருந்தால் அதை பாராயணம் செய்யுங்க. பாராயணம் செஞ்சுட்டு சாயந்தரம் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போய் அங்கே அவருக்கு பிடிச்ச துளசி மாலை வாங்கி கொடுத்துட்டு அங்கேயும் ஒரு நெய் தீபம் ஏற்றி நல்ல மாதிரி வழிபடுங்க. அதாவது மனசார வேண்டி வழிபடுங்க. பெருமாளை வழிபட வழிபட நமக்கு சகலவித செல்வங்களும் உண்டாங்க. பெருமாளை வழிபடுறது எப்படின்னா, அவர் பாதத்திலிருந்து அவர் முகம் பார்க்கணும். கீழே பாதத்திலிருந்தே அவரை பார்த்து அவர் முகம் பார்த்து அப்படி வழிபடணும். அது பொதுவாகவே எல்லோரும் சொல்லுவாங்க, பெருமாளை வழிபடும்போது நம்ம அவருடைய அடிப்பாதத்தில் இருந்து தான் நம்ம அவருடைய முகத்தை பார்க்கணும் தரிசனத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்து வழிபட்டு நமக்கு வேண்டிய எல்லா செல்வங்களையும் கேளுங்க. அவர் நம்ம மனமுருகி பெருமாளிடம் சரண் அடைஞ்சிட்டாலே அவர் நமக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சிருவார். பெருமாளே, நான் உன்கிட்ட சரணடைதான், என்னுடைய வாழ்க்கை முறையை நல்ல மாதிரி நீ நடத்தணும், என்னுடைய வாழ்க்கை வந்து செல்வ செழிப்போடு இருக்கணும், குழந்தை பாக்கியம் வேணுங்கவங்க குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் நடக்கணுங்கிறவங்க திருமணம் நடக்கணும், உங்களுடைய என்ன தேவைகளோ அந்த தேவையை பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டு அவரை முழுசாக சரணகதி அடைஞ்சிருங்க. அப்படி அடைஞ்சிட்டா அந்த பெருமாள் வந்து, அதுவும் இல்லாமல் இந்த திருவோண நட்சத்திர நாளில் விரதம் இருந்து அவர்கிட்ட முழுசாக சரணகதி அடையும் போது அவர் நமக்கு வேண்டிய எல்லா விஷயங்களும் பெருமாள் செய்வார். இப்படி முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, வீட்டுக்கு வந்துட்டு சாயந்தரம் வந்து சந்திர தரிசனம் செய்து சந்திர தரிசனமும் இன்றைக்கி இருக்கும். சந்திர தரிசனமும் செஞ்சிட்டிங்கன்னா சந்திர தோஷம் இருக்கவங்களுக்கு அது நீங்கி சந்திரனுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ராத்திரி இப்போ படுக்கிறதுக்கு முன்னாடி பால் பழம் எடுத்துகிட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இப்படி செஞ்சு வரும்போது உங்களுக்கு வந்து சகல வித சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நிறைய பேருக்கு தீராத நோய்கள் இருக்கும். இந்த மாதிரி விரதம் இருந்து நம்ம பெருமாளை இந்த நாளில் வழிபடும்போது எந்த ஒரு வேதியாக இருந்தாலும் அது குணமாயிரும். அது நம்ம தெரிஞ்சு செஞ்ச பாவங்கள், தெரியாத செஞ்ச பாவங்கள் என்ன இருந்தாலும் இந்த மாதிரி திருவோண நாளில் அவரை விரதம் இருந்து வழிபடும் போது அந்த பாவங்கள் நீங்கும். நிறைய பேருக்கு திருமண தடைகள் இருக்கும், அந்த திருமண தடைகள் நீங்கும். குழந்தை பெற வேண்டியவருக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அதான் சொன்னல, சகலவித சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்க இந்த திருவோண நாள் நட்சத்திரம் வர்ற நாளில் மாதத்தில் ஒரு நாள் இது போல் நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபடும்போது நமக்கு சகலவித ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். திருவோண நாளில் முக்கியமாக வந்து நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு 2 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. அன்னதானம் வந்து ஒரு தயிர் சாதம் வந்து அன்னதானமாக கொடுங்க, இல்லைன்னா ஒரு எலுமிச்சை சாதம் அன்னமாக கொடுங்க. என்ன இருக்கோ அதை அன்னதானமாக கொடுத்து இது மாதிரி வழிபாடு செய்வாங்க. உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் பெருக்கட்டும் நானும் பெருமாளிடம் வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.